வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொன்னால், தாராபுரத்தில் கோகுலுடைய ஹாஸ்டலில் இருக்கேன். சூர்யா கூட கோகுலை கூட்டிகிட்டு இன்றைக்கி பரீட்சை, முழு பரீட்சை. அவனுக்கு வந்து ஒரு பரீட்சையோ ரெண்டு பரீட்சையோ பெண்டிங் இருந்ததுனால அதை எழுத வைக்கிறதுக்காக நான் கூப்பிட்டு வந்தேன். நான் கூப்பிட்டு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறதுனால எந்த ஒரு தப்பும் கிடையாது. நான் சூர்யா கூட இருக்கேன், சூர்யாவோட நட்பாக பழகுறேன், அவங்க என்னுடைய உயிர் தோழி. அப்படி இருக்கும்போது சூர்யாவோட பையன் அவனுக்கு வந்து ஒரு கல்விக்காக இங்கேருந்து வேறு எது எதுக்காகவோ நம்ம எங்கெங்கேயோ வந்து டூர் போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், குற்றாலம் போகிறோம், எங்கெங்கேயோ சுற்றுறோம் சும்மா வேஸ்ட்டாக. ஆனால் ஒரு கல்விக்காக, அவனுடைய படிப்புக்காக அவனை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் விடுறதுக்காக நான் வந்ததில் எந்த ஒரு ஒரு குற்றமும் கிடையாது. இது வந்து யாரும் என்னை வந்து தப்பாக பேசுகிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. உடனே சொல்லுவாங்க, இதே மாதிரி எல்லார் பிள்ளையும் போய் கொண்டு போய் விடுவியா, நீ வந்து கோகுலுன்னு ஒன்றை மாத்திரம் கொண்டு போய் விட போகிற அப்படின்னா, எனக்கு பழகுனவங்க, என் கூட நட்பாக இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஏதாவது கஷ்டம் அப்படின்னு சொன்னால் உதவி செய்கிறதுக்கு நான் ரெடியாக தான் இருக்கேன். இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நேற்று கூட நைட்டு சூர்யாவோட லைவில் நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக கேக்கு வெட்டுறதுக்கு நான் போனது உண்மை தான், எல்லோரும் பார்த்தீங்க. நான் அதுக்கப்புறம் கிளம்பி நான் வந்து வீட்டுக்கு போகிறேங்க, நான் கிளம்பிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். ஆனால் இந்த சுமிக்கு வந்து இதில் வந்து ஒரு சின்ன ஒரு கெட்ட எண்ணம் என்னென்னா, என் பேரை கெடுக்கணுமா என்ன சொல்லி பத்து மணிக்கு லைவ் போட்டு சிக்கா வந்து வீட்டுக்கே வரலை, அவர் சூர்யா வீட்டில் தான் அங்கே இருக்கிறாரு, உங்களை ஏமாத்துறாரு, தங்கச்சிகளை வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி வீண் வதந்தியை வந்து என் மேலே வந்து பரப்பி ஒரு பத்து மணிக்கு உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நான் நேற்று வந்து சூர்யா வீட்டில் இருந்தேங்கிறதுக்கு உனக்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது? ரெண்டாவது, நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். நேற்று வந்தேன், அவங்க கூப்பிட்டதுக்காக ஒரு மரியாதை நிமித்தமாக கேக்கு கட் பண்ணோம். நான் கூட இருந்தேன், கட் பண்ணேன். அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு அது ரொம்ப விருப்பம். சிக்கானே நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம்னே, போன தடவை அப்படி தான் மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு யாரையுமே கூப்பிடாம பாவம் அக்கா வந்து ஒத்தையில் உட்காந்து கேக்கு வெட்டினாங்க, பார்க்குறதுக்கே எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுனே. ஆனால் இந்த தடவை நீங்கள் வந்தீங்க, அதை பார்த்தோன்னே அவங்க முகத்தில் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. அவங்க அந்த ஆனந்த கண்ணீர் விட்டதை நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்னே அப்படின்னாங்க. நானும் வந்து கேக் வெட்டிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா கேக்கே வெட்டக்கூடாது, நீங்கள் வந்து சூர்யா கூப்பிட்டு போகக்கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னால் வந்து சூர்யா வீடியோ போட்டிருப்பா போல். நான் வந்து ஒம்பது மணிக்கு நான் கேக் வெட்ட போகிறேன், சிக்கா மாமா கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பாங்க போல். நான் அதை பார்க்கல. உடனே சுமி வந்து என்னுடைய ஆறு மணி லைவு முடிஞ்ச உடனேயே எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சூ சூர்யா வந்து ஒம்பது மணிக்கு கேக் வெட்ட போகிறாளாம் எனக்கு வந்து சொன்னாங்க என்னுடைய சகோதரிகள். நான் வந்து இப்போ உங்களை வந்து கேக்கு கிட்ட அனுப்ப மாட்டேன், நீங்கள் எப்படி நீங்கள் எப்படி போய் கேக்கு வெட்டிடுறீங்கன்னு சொல்லி நானும் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சவால் விட்டாங்க. நான் சொன்னேன், என்னைய சவால் விட்டுலாம் கட்டுப்படுத்த முடியாது, நான் அன்புக்கு கட்டுப்பட்டவன். நீ வந்து என்னைய அதிகாரத்தில் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன்னா அது நடக்காது.
நான் ஒரே வாரத்தில் சொன்னேன், கேக்கு வெட்ட கூப்பிட்டா சாதாரணமாக என்னுடைய நட்பு ரீதியாக நான் போய் ஒரு தோழிங்கிற முறையில் கேக்கு வெட்டுவேன். நான் இதனால் என்ன தப்பு அப்படின்னேன். நீங்கள் வெட்டவே கூடாது, நீங்கள் வெட்டினீங்கன்னா நான் ஒம்பது மணி லைவ் அவள் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பத்து மணிக்கு நான் லைவை போட்டு அவளை அறுத்து கிழிப்பேன், உங்கள் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றுவேன் அப்படின்டா. அதே மாதிரி அவங்களுடைய ஃபேன்ஸை வச்சு அவங்களுடைய தங்கச்சிகளை வச்சு என்னை அவங்க லைவில் தாறுமாறாக கெட்ட வார்த்தையிலையும் தேவையில்லாத வார்த்தைகள் நிறையா அவங்க ஐடியில் என்னையவே அசிங்கப்படுத்தி, அதாவது புருஷன் அப்படிங்கிற ஒரு பாசம் உனக்கு இருந்தால் ஒரு நாலு பேர் என்னை பற்றி தப்பாக கமெண்ட் போடும்போது நீ என்ன என்ன பண்ணணும்? ஏ அப்பெல்லாம் போடாதீங்கப்பா, சிக்குப்பாய அவர் நல்ல மனுஷன், என்னைக்குனாலும் அவர் என்கிட்ட வந்துருவார்ப்பா அப்படின்னு சொல்லி நீ அன்பை விதைக்கணும். அதை விட்டுட்டு விஷத்தை விதைக்கிற. அவங்க மனசில் பூரா அப்படியா திட்டுங்க, நல்லா திட்டுங்க அவரை அப்படின்னு சொல்லி நீ அவங்கள வந்து உசுப்பேத்தி விடுற. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? என் பேரை வந்து ஒன்று வழக்கப்பாரு, இல்லையா பேசாமல் விட்டுட்டு உன் உன்னுடைய லைஃப் ஸ்டைல் எப்படியோ, உன்னுடைய வீடியோக்கள் எப்படி போட முடியுமோ, உன்னுடைய லைவில் எப்படி பேச முடியுமோ அப்படி பேசிட்டு நீ போயிரு. இதில் எதுக்கு தேவையில்லாமல் என்னைய வந்து உள்ளே வந்து இன்வால்வ் பண்ணி என் பேரை வந்து முழுசாக கெடுத்து வச்சதே இப்போ நீ தான். உனக்கு சேனலை ஆரம்பித்து கொடுத்தது நான். சரி, உன்னால் வந்து நான் ஒரு சேனலை இழந்ததுக்கப்புறம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக நீ வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்னுடைய வீடியோக்களை போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண, உன்னால் வளர்ந்தேனே வச்சுக்கிருவோம். நான் யாரையுமே வந்து நான் இவங்கனால வளர்ந்தேன் அவங்கனால வளர்ந்தேன் இல்லை நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிலாம் யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன். உன்னால் வளர்ந்தேன், எனக்கு சேனல் இல்லாதப்போ நீ ஹெல்ப் பண்ண, உனக்கும் நான் நிறையா ஹெல்ப் பண்ணி இப்போ உனக்கு நான் உன் சேனலுக்கும் நான் எல்லாம் மானிட்டேஷன் வாங்கி கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். சில காரணங்கள்னால உன்னுடைய சில ப்ரூஃப்கள் கரெக்டாக நீ வந்து அங்கே சப்மிட் பண்ணாதனால உனக்கு இன்னும் பணம் வராமல் இருக்குது. வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீ தான் ராணி, உன்னை வந்து யாரும் கையில் பிடிக்க முடியாது. இப்போவே நீ இந்த ஆட்டம் ஆடுற. ஒரு சேனலில் இன்னும் வந்து ஒரு ரூபா கூட வருமானம் எடுக்காமையே நீ இந்த ஆட்டம் ஆடுற. இதே உன் கைக்கு காசு கிடச்சி நீயா வந்து உன் சொந்த காலில் நிற்க ஆரம்பிச்சிட்டேன்னா உன்னையெல்லாம் கையில் பிடிக்கவே முடியாது. இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த மாதம் யூடியூப் வருமானம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் என்னங்கிறத பேசி முடிவெடுத்து உனக்குன்னு செய்ய வேண்டியதை நான் கண்டிப்பாக நான் செய்வேன். நான் வந்து நீ நினைக்கிற மாதிரி வந்து நம்மளை கலட்டி விட்டுருவாரு, எல்லா காசையும் போய் சூர்யா கிட்ட கொடுத்துருவாரு, நம்மளை அனாதை மாதிரி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தவறு. நீ முட்டாள்தனமான முடிவெடுக்கிற. நீ வாட்ஸ்அப் குரூப்பு பேசுகிறத கேட்டுக்கிட்டும், நீ உனக்கு கமாண்டு போடுறவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டும் நீ ரொம்ப ஆட்டமாக ஆடுற. இது நல்லதுக்கே கிடையாது. என்றைக்குமே வந்து பொறுமையாக இருந்தால் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்குது. அதை மாதிரி உங்ககிட்ட பொறுமை இல்லை, உங்ககிட்ட நிதானம் இல்லை. வர வர நீ என்ன பேசுகிறோம், நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது அப்படிங்கிறதே நீ உன் மைண்டில் ஏற்றிக்கிறவே மாட்டேங்கிற. ஏதோ குருட்டாம்போக்கில் உட்காந்துக்கிட்டு கத்துற, எதையா உன்னை பேசுகிற, என்னை அவமானப்படுத்துகிற, என் பேரை முழுக்க முழுக்க இந்த யூடியூப்பில் நீ தான் நாரடிக்கிற. இப்போ சூர்யா எவ்வளவோ அதில் தேவலையாயிட்டான். எந்த பிரச்சனைக்கும் போகிறதில்ல, யார் பிரச்சனைக்கும் போகிறதில்ல, எதை பற்றியும் பேசுறதில்ல, எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு அவள் உண்டு அவள் வேலை உண்டு, அவளுக்குன்னு சொல்லி ஒரு எண்ணெய் காய்ச்சி விற்கிறதோ இல்லை வந்து ரெடிமேடில் வந்து சேலைகள் விற்கிறதோ இந்த மாதிரி வந்து அவளுடைய ட்ரெண்டிங்கை மாற்றிட்டு அவளுடைய இருக்கிற செலிப்ரிட்டிங்கிற அந்த ஒரு பேருக்கு புதுசாக வேறு ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்துக்கிட்டு அவள் போயிட்டான். ஆனால் நீ தான் என்ன உட்காந்துக்கிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, லைவில் தேவையில்லாமல் கத்திக்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ணுறங்கிறதே தெரிஞ்சுக்கிறாமல் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இப்பயும் நான் சொல்லவா, உன்னைய கடைசி வரைக்கும் நான் கைவிட போகிறது கிடையாது. நீயா வந்து நம்மளை கை விட்டுருவாரோ, நம்மளை கலட்டி விட்டுருவாரோ, எப்போ பார்த்தாலும் சூர்யா சூர்யான்னு சூர்யா புராணமே பாடுறாரே, இவர் திருந்துவாரோ திருந்த மாட்டாரோ. நான் வந்து எங்கே இருந்தாலும் என் சிந்தனை பூரா உன் பக்கம்தான் இருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா லைவில் அந்த ஒரு பாட்டு பாடினேன், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு, சூர்யாவுக்கு பிடிச்ச பாட்டை பாடினேன். சூர்யாவே என்ன சொன்னாங்க, சுமிக்குக்காக ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொல்லி ஒரு சந்தன காட்டுக்குள்ளே பாட்டு உனக்காக பாட சொன்னாங்க, நானும் பாடினேன். நீ என்ன நினச்சிக்கிட்ட, மத்தியான வீடியோ வந்து இவர் ப்ரைவேட்டில் போட்டார், சுமி சொன்ன சூர்யா சொன்னதை கேட்டுக்கிட்டு ஆடுறாரு, நானும் நீயும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்ததை பார்த்து சூர்யாவுக்கு பொறுக்காமல் வீடியோவை ப்ரைவேட் பண்ண சொல்லிட்டா, அதனால் இவர் ப்ரைவேட் பண்ணிட்டாரு இல்லை டெலீட் பண்ணிட்டாரு, அவ பேச்சை ஆடுறான்னு சொல்லி நீ அவசரப்பட்டு பெண் புத்தி பின் புத்திங்கிற மாதிரி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு விட்ட. நீ போட்டுட்டு அதை நீ அழிக்கவும் செஞ்சிட்ட. ஆனால் மக்கள் முன்னால் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டே போடலை, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி ஒரு முழு பூசணிக்காயை தூக்கி சோத்துல மறைச்ச. இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? முதல்ல ஒருத்தவங்க என்ன எதுக்காக அந்த வீடியோவை டெலீட் பண்ணாங்க இல்லை ப்ரைவேட் பண்ணாங்க, காப்பிரைட் விழுந்ததுனால தான் நான் பண்ணுவேன், இல்லைன்னா இது வரைக்கும் எந்த வீடியோவாவது நான் ப்ரைவேட் பண்ணியிருக்கேன்னா? கமெண்டில் கூட சொன்னானுங்க, இந்த கலைஞர் டிவிக்கு இவர் போகிறாரு, அதனால தான் வந்து அதை வாயில் சொல்லிட்டாரு, அதுக்கு ப்ரைவேட் பண்ணியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ உருட்டினானுங்க. நான் சொல்கிற ஒரே காரணம், என்னுடைய வீடியோவில் நிறைய பாட்டு பாடிட்டேன், அதுக்காக காப்பிரைட் ஆனதுனால நான் வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணேன், அந்த வீடியோவை ப்ரைவேட் பண்ணேன். உன் கூட ஏன் இதுக்கு முன்னாலேலாம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லைவ் போடலையா, வீடியோக்கள் எதுவும் போஸ்ட் பண்ணலையா? நீ ஏன் எப்பயுமே தப்பாகவே புரிஞ்சுக்கிற? ஆ? முதல்ல நிதானமாக இரு, உனக்கு உண்டான பொருள் உன்னைய தேடி கண்டிப்பாக வரும். நீ பண்ணுற அவசர அவசர வேலைக்கு தான், நீ விடுற வார்த்தைகள்னால தான் உன் பேர் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிக்கிட்டு இருக்கு. நீயும் உன் பேரையும் கெடுத்துக்கிட்டு என் பேரையும் சேர்த்து கெடுக்கிற, இது வேணாம். இப்பயும் ஒன்றும் இல்லை, இந்த அவங்களுடைய உதவிக்காக தான் நான் வந்திருக்கேன். கோகுலுக்கு வந்து இன்றைக்கி பரீட்சைங்கிறனால வந்தேன். இந்த அனுப்ப பரீட்சை எழுத போயிட்டா நான் கிளம்பிட்டேன். ரைட்டாக சந்தோஷமாக இரு, எப்பயுமே எதையும் மனசில் போட்டு குழப்பாமல் நிம்மதியாக வாழ பழகிக்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓகேவா? நான் பேசுகிறதா தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Take care. சாயங்காலம் ஆறு மணி சந்திப்போம். பாய்.